உதயநிதி வந்தார், ஏன் வேலு வந்தார், மா சுப்பிரமணியம் வந்தார், மேயர் வந்தாங்க. மேயர் வந்து என்ன சொன்னாங்க, இன்னைக்கு முடியாது, நான் மூணு நாள் பொறுத்து தான் வருவேன், என் புள்ள பழத்தில் இருக்குது, நீ மூணு நாள் பொறுத்து வந்து இன்னத்துக்கு புண்ணியம் சொல்லுங்க பார்ப்போம். நான் நேற்றுலேருந்து சொல்லிங்க சார், எனக்கு பெரிய மோட்டர் கொண்டாந்து போடு, பெரிய மோட்டர் கொண்டாந்து போடு, போட்டு போட்டு நீங்கள் என்ன ஏன் சார் கொண்டாந்து போடல, எதுக்கு சார் கொண்டாந்து போடல, இன்னைக்கு எத்தனை வரீங்களா? அது கூட நான் வற்புறுத்தி பண்ணி நான் உழுந்து காலில் விழுந்து அழுத பிறகு தானே சார் எத்தனை வரீங்க. உங்களை தான் என்ன சார் பண்ணீங்க, எங்கே சார் போயிருந்தீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ இங்கே ஒரு பில்டிங் இருந்தது. அந்த பில்டிங் இப்போ அதனோட கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை பில்டிங் ஓனர் யாரு அவங்களா இருக்கட்டும், யாருமே
யாரும் எந்த ஒரு கான்டாக்ட்டுமே இல்லை. யாருமே ஃபோன் பண்ணால் எல்லாருமே சுவிச் ஆஃப்னு வருது. எல்லாமே எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஏன் அவனை கூப்பிட்ட, எதுக்கு கூப்பிட்ட? உனக்கு ரெண்டரை கோடி போச்சு, எனக்கு
என் புள்ளைய கொடு, என் புள்ளைய கொடு. அதை வச்சு தானே நாங்க போச்சோம். அன்னாடுங்க ஆச்சாச்சு நாங்க. சொத்து கிடையாது, சுதந்திரம் கிடையாது எங்களுக்கு. போடனா உண்டு, இல்லைன்னா இல்லையா ஐயா?
ஏன்னா இந்த கவர்மெண்ட் அன்னைக்கே ஸ்டெப் எடுத்தாங்க கண்டிப்பா உயிரோட மீட்டு இருக்கலாம், கண்டிப்பா மீட்டு இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாவே விட்டுட்டாங்க சார். புயல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இதுவே பெரிய செலிபிரிட்டிஸ் வேற யாருன்னா இருந்தா கன்ஃபார்ம் எதுனா பண்ணியிருப்பாங்களா? மழைன்னு பார்த்த மாட்டா, எதுவும் பார்த்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா உள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது. அண்ட் அவங்கள உயிரோட மீட்டர்லான்ற நம்புவோம்.
அது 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 அதனால தான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருப்போம்.
கண்டிப்பா
வேற என்ன என்ன பண்ண முடியும்?
ஒன்பது மாசம் ஆகுது கல்யாணம் ஆகி, என் மருமக மாசமா இருக்கா, இப்போ அது போயிடுச்சு. இப்போ என் மருமகளை பார்க்கத்தா, என் பிள்ளைய பார்க்கத்தா, நான் யாரை ஐயா பார்க்கறது?
உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, உயிரோட மீட்டுருவோம்.
சார் எடுத்து உயிரோட எடுத்து கொடுத்தா ரொம்ப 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 புண்ணியம் சார் எனக்கு, ரொம்ப புண்ணியம் சார் எனக்கு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம velachery பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்துட்டு நம் நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ஒரு குழி மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? இங்கே வந்து ஒரு ஒரு கட்டுமான அமைப்பு, ஒரு கண்டெய்னர் மாதிரியான ஒரு கண்டெய்னர் அண்ட் ஒரு ரூம் மாதிரியான அமைப்பு வந்து கட்டமைப்பு டோட்டலாக நில குலைஞ்சு உள்ளே போயிடுச்சு. அதிக மழைப்பொழிவு காரணமாக இந்த பகுதி ஃபுல்லாக தண்ணி தேங்கி இருந்திருக்கு. அப்படி தேங்கின தண்ணிக்குள்ளதான் அது அந்த கட்டமைப்பு மூழ்கிடுச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கிற தகவல். இங்க மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசு தரப்புல இருந்து அமைச்சர்கள் உட்பட எல்லாருமே வந்து இங்க விசிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை மாநகராட்சி தரப்புல இருந்து ஒரு சின்ன பம்ப் மூலமா இங்க இருக்கிற தண்ணியை வெளியெடுக்கிற முயற்சியில ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பாக இப்ப எடு பண்ணிக்கிட்டு வர இந்த மீட்பு பணிகள் தொடர்பாக முதற்கட்டமாக அதற்கு முன்னாடி இங்க அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிற ஃபேமிலி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஃபோன் பண்ணி என்னன்னு கூப்பிட்றாங்க, ஜெய்சிலா நீ வா, வந்து தண்ணி நிற்கிது, தண்ணி நிற்கிது, வந்து தண்ணி எடு, நீ தண்ணி எடுக்கலன்னா எனக்கு ரெண்டரை கோடி போயிடும்.
ரெண்டரை கோடி அதனுடைய அது பேஸ் மட்டத்துக்கு மட்டும் ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி போயிடும்டா.
ஃபோன் பண்ணது யாருங்க?
மேனேஜர் மேனேஜர் நீ வரியா இல்லைடா, வரியா இல்லைடா.
மேனேஜர்.
அன்னைக்கு வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், இது திண்டிவனமா விழுப்புரமா ஃபுல்லாக லீவு.
ஆ ஆ
அன்னைக்கு லீவு தமிழ்நாடு ஃபுல்லாக. அதாவது அன்னைக்கு வந்து லீவு, தனியாரும் கவர்மெண்ட்டு லீவு. அன்னைக்கு நீ ஏன் வேலைக்கு கூப்பிட்ற என் புள்ளைய? அன்னைக்கு நீ வேலைக்கு கூப்பிட்டு த தப்பு தானே? கன்ஃபியூஷன் பண்ணி கூப்பிட்ற நீ. நீ இன்னைக்கு இந்த பொழுதுக்கு வரலனாக்கா இதோட நீ வேலைக்கு வரணும்டான்ற. அவன் என்ன பண்ணுறான், இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டோம்னாக்கா அதால போயிடுமே, நம்மளுக்கு லைஃப் போயிடுமே. ஆனால் அவனுக்கு வந்து சொத்துக்கு எதுவும் கிடையாது சார். என் புள்ள தான் அவன், சொத்துக்கு எதுவும் கிடையாது. அவனுக்கு வந்து இன்னைக்கு வந்து கூலிக்கு சம்பாதிச்சா தான், கூலிக்கு சம்பாதிச்சா தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், அது சம்பாதிச்சா தான். அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில என்ன பண்ணுவான், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் அடிச்சுட்டு பாஞ்சாயிரம் ரூபாய் அவன் எடுத்துக்குவான். ஏன்னா அவனுக்கு குடும்பம் குடும்பம் இருக்குது. ஒன்பது மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி. என் மருமக மாசமா இருக்கா, மருமக மாசமா இருக்கா. இப்போ அது போயிடுச்சு. இப்போ என் மருமகளை பார்ப்பத்தா, என் பிள்ளைய பார்க்கத்தா, நான் யாரை ஐயா பார்க்கறது?
இந்த கிரீன் டெக்குன்னு ஒரு கம்பெனி இங்கே இருக்குதுன்னே யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வச்சு தான் அவங்க வந்து ஆக்ஷனே எடுத்தாங்க. அன்றைக்கும் என்ன பண்ணாங்க, மண்டே வந்தாங்க. மண்டே வந்துட்டு ஒரு ரெண்டு மணி வரல தான் பார்த்தாங்க. மழை பெய்யுது, எங்களால் இன்னைக்கு பண்ண முடியாது. ஓப்பனாகவே சொல்கிறாங்க, என்னால் இன்னைக்கு பண்ண முடியாது, நான் நாங்கள் போகிறோம் சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க.
பண்ண முடியாது, மூணு நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
வெளியே பேரிடம் மீட்கிறதாக போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் மழை நின்னோடனே கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு மேயர்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக எந்த ஒரு ஆக்ஷனும் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஆனால் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்தார். அமைச்சர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மோ அந்த டிராக்டர்லாம் வந்து ஒரு நாலு டிராக்டரில் வந்து பம்ப் எடுத்தாங்க. அந்த நாலு டிராக்டர் பம்ப் எடுத்தால் ஒரு யூஸும் இல்லை, ஒரு அடி கூட க தண்ணி குறையல, கொஞ்சமாக ஒரு அடி தான் குறைஞ்சிது.
ஒன்றரை நாள் அடிச்சது, ஒரு அடி தண்ணி குறையல.
அதுக்கப்புறம் தான் நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே தான் ஒரு மூணு நேவிலேருந்து ஒரு மூணு பம்பு பெரிய பெரிய பம்பு எடுத்துன்னு வந்து போட்டாங்க. அது போட்டு கொஞ்சம் இறங்கிச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு பெரிய பம்ப் போட்டுச்சா ஓரளவுக்கு இருக்குது. இதுமாரி பண்ணிட்டு இருந்தால் அந்த பாடி என்ன ஆகுறது? பாடியும் உயிரோட இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியல.
பாடின்னு சொல்லாதப்பா.
கண்டெய்னர்ல மாட்டிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இங்கே ஒரு பில்டிங் இருந்தது. அந்த பில்டிங் இப்போ அதனோட கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை பில்டிங் ஓனர் யாரு அவங்களா இருக்கட்டும், யாருமே.
யாரும் எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லை. யாருமே ஃபோன் பண்ணால் எல்லாருமே சுவிட்ச் ஆஃப்னு வருது, எல்லாமே எஸ்கேப் ஆயிட்டாங்க.
எங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் வேணும்.
ஐம்பது அடி சொல்றாங்க, இது அறுபது அடி சொல்றாங்க.
இது வந்து பிக் நியூஸ்லாம் எனக்கு தேவையில்ல, ஓகேங்களா? நியூஸ்ல என்ன தெரியுமா வருது?
ஐம்பது அடி தண்ணி, நீ பத்து அடி வந்து கீழே வந்து
வேலை தெரியல, பங்காண்டு வந்து பள்ளம் வந்துச்சு, அவ்வளவுதான் நியூஸ். இங்க நடக்கிற விஷயம் யாருக்கு தெரியும்?
என்ன? ஆனா நீங்க என்கிட்ட பேசுனா சொல்றீங்கன்னா முப்பது அடி
இங்க எங்க உயிர் இங்க உள்ள உள்ள எவனா வந்து வேற உள்ள
முப்பது அடி தான் சொல்றீங்க.
இதுதான் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் எடுங்க.
நாங்க அவங்களுக்கு டிவியில போடுறதா அவங்க சொல்றதா அதுதான் சொல்றீங்க.
யாருமே பேசல, அவங்க வருவாங்க, அதிகாரிகிட்ட பேசிட்டு போவாங்க சார். இது ஒண்ணும் இல்ல. இப்போ இப்போ இதெல்லாம் வந்து உங்ககிட்ட நாங்க கேட்கறது ஒரு யூஸும் கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
அதுதான் கேட்கறாங்க. நாங்க நாங்க சொல்றதை கரெக்டா போடுங்க, அதுதான் கேட்கறோம் நாங்க.
இதே ஒரு அரசாங்க அதிகாரியோ ஏதோ அரசியல் பட்ட சம்பந்தப்பட்ட ஒரு ஆளோ ஏதோ ஒருத்தவங்க அது உள்ள இருந்தாங்கன்னா இன்னைக்கு இங்க நடக்கிற இடமே வேற, ஓகேங்களா? இது இப்படியே போச்சுன்னா இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, வந்தாலும் எங்களுக்கு கட்சா போதும்னு இருக்கிறோம். ஆனா நாளைக்கு இது சம்பந்தப்பட்ட ஆளுங்களை இது ஆக்ஷன் எடுக்கலன்னா இங்க தேவையில்லாத பிரச்சனை நடக்கும். ஒட்டுமொத்த கிராமமும் வந்து நிற்கும் இங்க. அதுக்கு எல்லாம் தயாரா இருக்கணும் சென்னை.
ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா, என் புள்ளைய கண்டுபிடிச்சு கொடு ஐயா. கருணாநிதி எங்க அப்பா இருந்தா இருந்திருந்தா அன்னைக்கா கண்டுபிடிச்சிட்டு இருப்பாரு. நீ ஏன் உள்ள வேஸ்ட் பண்ற? வா வா வா, என் புள்ளைய கொடு, என் புள்ளைய கொடு. மு க ஸ்டாலின் அண்ணா, என் புள்ளைய கொடு, என் புள்ளைய கொடு. அதை வச்சு தானே நாங்க போச்சோம். அண்ணாடுங்க ஆச்சாச்சு நாங்க பொத்து கிடையாது, சுதந்திரம் கிடையாது எங்களுக்கு. ஓடனா உண்டு, இல்லைன்னா இல்லையா ஐயா? மு க ஸ்டாலின் ஐயா, எங்க புள்ளைய கூட ஐயா. என் சாமி, என் சாமி, எவ்வளோ பேரை மீட்டிங்க. என் புள்ளைய கூடு, உயிராட கூடு, என் புள்ளைய எடுத்து கூடு, என் புள்ளைய உயிராட கூடு ஐயா. மு க ஸ்டாலின் ஐயா.
நீங்கள் ரெண்டு நாளாக வந்து நான் பேட்டி கொடுத்துன்னு இருக்கிறேன். ஆனால் யாரும் இது வரைக்கும் எனக்கு வந்து லைவாக கொடுக்கல, லைவாக வரல. எனக்கு லைவாக கொண்டு வாங்க, முதல்ல டிவியில் லைவாக கொண்டு வாங்க. அதாவது நாலரை மணிக்கு வந்தால் பாருங்க, நாலரை மணிக்கு அவனா ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே நான் வரமாட்டேன், மழை பெய்யுது, காற்று அடிக்குது, நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு நிற்கிறான். டேய் நீ வரியா இல்லைடான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி பண்ணி கூப்பிட்டுக்கிறாங்க.
ஃபோன் பண்ணும்போது மணி எத்தனை இருக்கும் ஐயா?
நாலரை வெடிகாலையில் நாலரை வெடிகாலையில் நாலரை திங்கக்கிழமை வெடிகாலையில் நாலரை
நாலரை. ஆ, விடிய காலம். அன்னைக்கு மழை வர்றதுனால, புயல் வர்றதுனால எல்லா இடத்துக்கும் லீவ் விட்டுருந்தாங்க.
லீவ் விட்டுருக்காங்க லீவ் விட்டுருக்காங்க. லீவ் விட்ட உடனே நீ வந்து அன்னைக்கு வந்து அவனை கூப்பிட்டது மிகப்பெரிய தப்பு. ஏன் அவனை கூப்பிட்ட, எதுக்கு கூப்பிட்ட? உனக்கு ரெண்டரை கோடி போச்சு, எனக்கு கணக்கு இல்லாத கோடி ஆச்சு. என் புள்ள கணக்கு இல்லாத கோடி, எத்தனையோ கோடி சம்பாதிக்க என் புள்ள எங்கே போச்சு? என் போச்சு எங்கே போச்சு? பாரு என் மருமகளை பாரு, பைத்தியம் பிடிச்சி போய் உட்காந்துக்கிறான் என் மருமகோ. நான் நாலு நாளாவது பச்சை தண்ணி குடிச்சுன்னு வரேன். இது வரைக்கும் யாரும் எனக்கு வந்து எதுவுமே கொடுக்கல சார். எனக்கு தண்ணியை தந்து வைக்கல சார் குடிக்கிறதுக்கு, கீழே குடிக்கிறதுக்கு சார்.
எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் யாருமே வரலைங்களா?
உதயநிதி வந்தார், நாங்கள் சொன்னோம், சரி நான் பார்க்குறேன், அவ்வளோதான். ஏ ஏன் வேலு வந்தார், சரி நான் பார்க்குறேன், போயிட்டார். மா சுப்பிரமணியம் வந்தார், பார்க்குறேன், போயிட்டார். மேயர் வந்தாங்க, நான் பார்த்துக்கிறேன்பா. மேயர் வந்து என்ன சொன்னாங்க, அன்னைக்கு தான் வந்து டெல்லி பேரடு போவாங்க, அன்னைக்கு தான் வந்துக்குது. அன்னைக்கு ஃபுல்லாக இது வரைக்குமே தண்ணி தண்ணியாக இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு முடியாது, நான் மூணு நாள் பொறுத்து தான் வருவேன், மூணு நாள் பொறுத்து தான் வருவேன்னு சொல்லிட்டு போன உடனே என் புள்ள பழத்தில் இருக்குது, அறுபது அடி பழத்தில் இருக்குது, நீ மூணு நாள் பொறுத்து வந்து இன்னத்துக்கு புண்ணியம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ இப்போ இதில் வந்து உங்களோட கோரிக்கையாகவும் வலியுறுத்தலாகவும் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா முதலமைச்சர்?
கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது சீக்கிரமா ஷார்ட் அவுட் பண்ணி அவரை உயிரோட மீட் ஆனா நல்லா இருக்கும். உயிரோட இருப்பாங்க, இருக்கணும், உயிரோட தான் இருப்பாரு. ஏன்னா என் அக்காவுக்கு பதில் சொல்ல முடியல சார். நைன் மந்த்ஸ் தான் கல்யாணம் ஆகி.
ஓகே சார், கண்டிப்பாக உள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது. அண்ட் அவங்கள ஒரு உயிரோட மீட்டர்லான்ற நம்புவோம் கண்டிப்பாக.
அது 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 அதனால தான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கும். வேற என்ன என்ன பண்ண முடியும்? ஏன்னா இந்த கவர்மெண்ட் அன்னைக்கே ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா உயிரோட மீட்டு இருக்கலாம், கண்டிப்பா மீட்டு இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாவே விட்டுட்டாங்க சார்.
புயல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இதுவே பெரிய செலிபிரிட்டிஸ் வேற யாருன்னா இருந்தா கன்ஃபார்ம் எதுனா பண்ணியிருப்பாங்களா? மழைன்னு பார்த்த மாட்டா, எதுவும் பார்த்துருக்க மாட்டாங்க.
நாங்கள் இல்லாதப்பட்டவங்கன்றதுனால மூணு நாளாக விட்டு வச்சிருக்கீங்க. இதே பெரிய ஆள் நல்லா வசதியான கோடீஸ்வர பிள்ளைங்களா, சரி போகும்போது வழியில் சரிஞ்சு போச்சு, கீழே விழுந்து போச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் இல்லை சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளு சார். டிவியில் டிவியில் படம் பார்க்கும்போது படம் பார்க்கும்போது சொல்கிறேன் சார், டேய் அமைச்சர் ஒருத்தர் நாய் தொலைஞ்சு போச்சாண்டா, அதை தாண்டா பார்க்கணும். யாருன்னா ஒருத்த வருவான் கேஸ் கொடுக்கறதுக்கு, கேஸ் கொடுக்க வரான், டேய் நீ என்னடா கேஸ் கொடுக்குறது போடா, அமைச்சருக்கு நாய் தொலைஞ்சு போச்சா, நாய் தானடா, அப்படியே போடா நாயை போய் தேடுறா அப்படின்றான். அந்த மாதிரி காலத்தில் அமைச்சர் விட்டு நாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு தேடுறிய, ஏன் அந்த ஏழைக்கு என்ன ஆச்சு? எங்கே சார் போச்சு ஏழை? ஏழை என்ன தனியா? ஏழை இல்லாத நீ வந்துருவியா? எப்படி சார் நீ அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்க? ஆட்சியில் எப்படி இருக்க அஞ்சு வருஷம்? இந்த ஏழை வந்த பிறகு தானே நீ ஆட்சியில் இருக்க. ஒரே ஒரு ஓட்டு, அந்த ஒரு ஓட்டில் தானே சார் நீ அமைச்சர் ஆகிற.
உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, உயிரோட மீட்டுருவோம்
சார். எடுத்து உயிரோட எடுத்து கொடுத்தா ரொம்ப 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 புண்ணியம் சார் எனக்கு. ரொம்ப புண்ணியம் சார் எனக்கு. உயிரோட எடுத்து கொடுத்தா ரொம்ப புண்ணியம் சார் எனக்கு. என் மருமக கிட்ட நான் பதில் சொல்ல முடியல சார் என்னால், என் பொண்ணுக்கிட்ட பதில் சொல்ல முடியல சார் எனக்கு. கவர்மெண்ட்டு தக்க நடவடிக்கை எடுங்க சார். ரொம்ப அதாவது ஸ்லோவாக போகாதீங்க, நல்லா போஸ்ட்டாக போங்க, வேகமாக. அதாவது என்னது வாக்கிங் போகிறதுக்கு எப்படி ஓடுறீங்க அது போல் ஓடுங்க. கிரிக்கெட் விளையாடும்போது பால் அடிக்கிறாங்களே எப்படி ஓடுறாங்க அது போல் ஓடுங்க சார். ஏன் சார் பொறுமையாக நடந்து போகிறீங்க? நாற்பது கிணறுக்கு சமம் சார் இது. நாற்பது கிணறுக்கு சமரம். ஒரு கிணறு பதினஞ்சு கெஜனாக்கா பதினஞ்சு கெஜனா எத்தனை அடி சார் ஆகுது? ஒரு கெஜன்றது மூணு அடி சார். அப்போ பதினஞ்சு கெஜன்றது எத்தனை அடி சார் இது? அத்தனை கெஜத்துக்கு நீங்கள் வந்து பம்பு இது கையில் பாக்குற பம்பை கொண்டாந்து போகிறீங்களே எதுக்கு சார்? நான் நேற்றுலேருந்து சொல்லிங்கண்ணே சார், எனக்கு பெரிய மோட்டர் கொண்டாந்து போடு, பெரிய மோட்டர் கொண்டாந்து போடு போட்டு போட்டு நீங்கள் என்ன ஏன் சார் கொண்டாந்து போடல? எதுக்கு சார் கொண்டாந்து போடல? ஆ இன்னைக்கு எத்தனை வரீங்களே, அது கூட நான் வற்புறுத்தி பண்ணி நான் உழுந்து காலில் விழுந்து அழுத பிறகு தானே சார் எத்தனை வரீங்க. இவ்வளோ நேரம் என்ன சார் பண்ணீங்க? எங்கே சார் போயிருந்தீங்க நீங்கள்?
பொதுவா இங்க உள்ள மாட்டி இருக்கிறவங்க குறித்து கொஞ்சம் கேட்கும் பொழுது சொல்லப்படுவது என்னன்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டு பேர் வந்து இங்க உள்ள சிக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா கூட இன்னும் வட இந்திய தொழிலாளர்கள் எத்தனை பேர் சிக்கியிருப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தண்ணீர் எல்லாம் முழுசா வெளியே எடுக்கப்பட்டாதான் அது தெரிய வரும் அப்படிங்கிறதும் இப்போதைய தகவல். இது போக இன்னொரு பக்கம் இங்க யாருடைய நிறுவனம் சார்பாக இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டப்பட ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டதோ, பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ, அவங்க தரப்புல இருந்தும் சரி, ஆஹ் இல்ல சம்பந்தப்பட்டவங்க தரப்புல இருந்தும் சரி, எந்த ஒரு அவங்கள காண்டாக்ட் பண்ணவே முடியல. கால் பண்ணாலே மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை, எல்லாமே அப்ஸ்கண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் இப்போ வரைக்கும் இவங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல பேசும்போது தெரிய வந்தது. ஸோ இப்படியாக சூழல் இருக்கும் பொழுது அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது பார்க்கலாம்.